நபிமார்கள் மத்திய கிழக்கு பகுதியில் மட்டும் ஏன் தோன்றினார்கள்?
இஸ்லாமிய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காக கடவுள் என்ன செய்வார்னா, மனிதர்களில் இருந்து ஒருத்தரை நியமித்து நீ என்னுடைய செய்தியை மக்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து இறை தூதர், நபிமார்கள் அதுக்கு அந்த வார்த்தை அதை கேட்கிறார் அவர் தான் இறை தூதர்னு பேர். இந்த இறை தூதர்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே மத்திய கிழக்கில் உள்ளவர்களாகத்தானே இருக்கிறாங்க. மத்திய கிழக்குன்னா அந்த அரபு பிரதேசம், வளைகுடா பகுதி இருக்கு இல்லையா, அங்க உள்ளவங்களாகத்தானே இருக்கிறாங்க. ஆபிரகாமு, மோசே, இஸ்மவேலு, நோவா, இது மாதிரி யாரை எடுத்துக்கிட்டாலும் எல்லாம் எங்க இருப்பாங்க? அந்த பாலஸ்தீனம், ஈராக்கு, ஈஜிப்து, அந்த எல்லாம் மத்திய கிழக்கு பகுதியில் உள்ளவங்களா தானே இருக்கிறாங்க. நம்ம நாட்டுல ஏன் இறை தூதர் ஒருத்தரும் வரல அப்படிங்கிற அவருடைய கேள்வி. நபிமார்கள் சொல்லக்கூடிய இறை தூதர்கள் எல்லாமே மத்திய கிழக்கில் உள்ளவர்களா இருக்கிறாங்களே, அது ஏன்னு கேட்கிறார். ஆனா Islam த்துடைய நம்பிக்கை பிரகாரம் மத்திய கிழக்கில் தான் தூதர்கள்லாம் வந்தாங்கன்னு சொல்லவே இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, Quran ல இருக்கிறது, ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பி லிசானி கௌமிஹி. இது Quran உடைய வசனம். இதுக்கு என்ன பொருள்னு கேட்டா, எந்த ஒரு தூதரை நாம் அனுப்புவதாக இருந்தாலும் அவருடைய தாய்மொழியில் தான் அந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு நாம் அனுப்பி இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு Tamil மொழி பேசக்கூடிய நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், தூதர்கள் வந்திருக்கிறார்கள். மலையாளத்திற்கு மலையாளம் பேசக்கூடிய இறை தூதர் வந்திருக்கிறார்கள். எல்லா மொழி பேசக்கூடியவர்களுக்கும் தூதர்களை அனுப்பி இருக்கிறோம். முகமது நபி மட்டும்தான் உலக தூதர் அனுப்பப்பட்டதுனால அதுக்கு பிறகு யாருமே வரலையே தவிர, முகமது நபிக்கு முன்னாடி எல்லா பகுதிக்கும் தூதர்கள் வந்தது போலவே நம்ம இந்தியாவிலேயே எத்தனை மொழிகள் இருக்கிறதோ அத்தனை மொழிகளிலும் தூதர் வந்திருக்கிறாங்க. ஒரு சமுதாயத்திற்கு தூதர் அனுப்பாம நாம் இருந்ததே இல்லை என்றெல்லாம் Quran சொல்கிறது. அதன் அடிப்படையில் ஆனா என்னன்னு கேட்டா, கிறிஸ்தவ சமுதாயத்துல உள்ளவங்க, அந்த மத்திய கிழக்கில் வசிக்கக்கூடியவங்க அந்த இறை தூதர்களுடைய வரலாற்றில் ஒரு பகுதியை பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. நம்ம பகுதியில் உள்ளவர்கள் அந்த இறை தூதர்கள் வரலாறு பாதுகாத்து வைக்கல, அதனால உங்களுக்கு தெரியல. அவங்க மோசே, ஆபிரகாம், யோபு, அந்த மாதிரி அந்த மக்கள் வந்து அந்த இறை தூதர்களுடைய வரலாறுகளை எழுதி தலைமுறை தலைமுறையா அதை பாதுகாத்து கொண்டு வந்ததுனால அங்க உள்ள தூதர்களுடைய பெயர் நமக்கு தெரிகிறது. நம்ம நாட்டில் உள்ளவங்க எல்லாம் என்ன செய்யல, நபிமார்களுடைய பெயர்களை எழுதி வைக்கவும் இல்லை, வரலாறு எழுதவும் இல்லை. அவங்களை எல்லாம் கடவுள் மாதிரி ஆக்கியிருக்கலாம், கடவுள் மாதிரி ஏதோ ஒரு காரணம் நடந்திருக்கலாம். அதனால உங்களுக்கு இங்க இறை தூதர்கள் வராது மாதிரி தெரியுதே தவிர, Quran உடைய கருத்து பிரகாரம் எல்லா பக்கத்துக்கும் இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க.
நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி வரைக்கும். நபிகள் நாயகம் உலக தூதரா வந்ததுனால அவங்களுக்கு பிறகு யாரும் என்ன செய்யல உலகம். ஏன்னா அந்த செய்தி என்னைக்கு வந்து கிடைச்சு போச்சுல, அரபு மொழியில வந்தாலும் உலகம் பூரா அந்த News வந்து சென்றடைஞ்சிருச்சு. ஒரு தூதர் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால முகமது நபி கடைசி நபிங்கிறமே தவிர எல்லா மொழிக்கும் தூதர் வந்திருக்கிறாங்க Quran உடைய கருத்துப்படி.